Welcome to Sri Lakshmi channel. அம்மா, நீங்கள் வந்து பெசரட்டு தோசைக்கு வந்து சொல்லுங்கம்மா.
பெசரட்டு தோசைக்கு வந்து பாசி பயிறு 200, ஒரு 50 பச்சரிசி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி, உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சி வச்சுக்கிட்டு தோசையெல்லாம் ஊற்றணும். அதுக்கு தொட்டுக்கிற வந்து இஞ்சி சட்னி அரைக்கணும். இஞ்சி சட்னி இல்லைனாலும் பரவாயில்ல, உப்புமா செஞ்சு அதுக்குள்ளே வச்சு மடித்து எடுத்து சாப்பிடணும். இஞ்சி சட்னி உண்டு.
வாங்க இப்போ பார்க்கலாம்.
இஞ்சி சட்னி தான் இதுக்கு அரைப்பாங்க.
இது நான் பச்சை மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், பச்சை மிளகாவும் இஞ்சியும். இப்போ பாசிப்பயிறு, பச்சரிசி, கொஞ்சம் புழுங்கலரிசியும் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். பச்சை மிளகாய் இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை அதில் போடுறதுக்கு அரைக்கிறதுக்கு இல்லை. இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். பாசிப்பயிறு வந்து நம்மளோட வெயிட் லாஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அரிசி இன்னும் ரொம்ப கூட கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் பாசிப்பயிரை கூட, பாசிப்பயிரும் ஒரு கப்பு சின்ன கப்பில் கூட அரிசியை சேர்த்து நம்ம பாசிப்பயிறு இந்த தோசையை பண்ணலாம். இது ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது அவங்களுக்கு வந்து டெய்லி காலை உணவாக கூட அவங்க யூஸ் பண்ணி செய்வாங்க. நாம் இதை இப்போ செய்ய போகிறோம். வெங்காயத்தை போட்டு தாளிக்க வேண்டியதான். இப்போ நாம் பெசரட்டுக்கு தேவையான வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொன்றா சீரகத்தை நல்லா பொரிய விட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குறோம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா தோசையிலே அது வந்து வேக போகுது. சும்மா ஒரு வாசனையாக இருக்கும் இந்த வதக்கி போட்டோம்னா. அதுக்காக தான் நாம் இதை வதக்கி இந்த மாவோட நாம் சேர்க்குறோம். இதில் ஆல்ரெடி உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நாம் தோசை ஊற்ற ஆரம்பிக்கிறோம். இப்போ தோசையை நம்ம மெல்லிசாக சுடணும். அதை சுற்றி எண்ணெய் ஊற்றணும். மொதல் ஃபுல்லில் வச்சுட்டு நம்ம சுடணும். அப்போ தான் அந்த தோசை வந்து நல்லா வேகும். அதுக்கப்புறம் திருப்புனதுக்கப்புறம் மீடியத்தில் வைக்கணும். மீடியத்தில் வச்சு எடுக்கணும். அப்போ இந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இஞ்சி சட்னிக்கு எல்லா தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல உளுந்தம்பருப்பை போட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் நமக்கு இந்த சட்னிக்கு தேவையான பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமான காரம் வேணும்னா அதிக காரமும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வர மிளகா வேணுன்னா கூட இந்த சட்னியில் சேர்த்து அரைக்கலாம், நல்லா இருக்கும் இந்த சட்னி. அதுக்கப்புறம் தேங்காவை போட்டு அதுக்கப்புறம் புளியும் போட்டு நல்லா வறுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எல்லாமே சிவப்பாக ஆகுற வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு உப்பையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இஞ்சி சட்னி ரெடி.
இப்போ பெசரட்டு தோசையும் இஞ்சி சட்னியும் ரெடி. சாப்பிட வாங்க. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பராக.